டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்மளுடைய Pharmacy இன்ஃபர்மேஷனில் நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் என்ன அப்படின்னா, Case Study Of Turmeric. இதை பற்றி படிச்சுட்டு இருக்கிறோம். லாஸ்ட் கிளாஸில் Case Study Of Neem படித்தோம். ஸோ இப்போ டர்மரிக் பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். Curcuma longa belong to Zingiberaceae family. இது வந்து ரைசோம்ஸ் பார்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதனுடைய நேட்டிவ்னு பார்த்தோன்னா, so tropical herb grown in East India. Okay, turmeric powder வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதோட கேரக்டர்னு பார்த்தோன்னா டிஸ்டிங்க்ட் கலர், பிட்டர் டேஸ்ட்டு. அப்புறம் டையாக யூஸ் பண்ணுறோம், கலரிங் ஏஜெண்டாக யூஸ் பண்ணுறோம், லிட்மஸ் லிட்மஸ் டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் கெமிக்கல் டெஸ்ட்டில். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நிறைய traditional benefits, health benefits, medicinal uses எல்லாமே இருக்குது. இதில் என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, யூஎஸ் பேட்டன்ட் இருக்கு இல்லையா, அவங்க வந்து அதாவது மிசிசிப்பி மெடிக்கல் சென்டர் இவங்களுக்கு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல டர்மரிக்கில் வந்து வூண்ட் ஹீலிங் ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னு ஒரு ஒர்க் பண்ணி அவங்க வந்து பேட்டன் வாங்கிட்டாங்க நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல. அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, டூ இயர்ஸ்க்கு அப்புறமா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்க. யார் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னா, சிஎஸ்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க, Council for Scientific and Industrial Research. அப்படி கவு அப்படி வந்து ஃபைல் பண்ணும்போது ஒரு ஆர்குமெண்ட் வச்சாங்க. அதில் வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ், அதாவது தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடியே நாம் டர்மரிக்கை வூண்ட் ஹீலிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு எப்படி இவங்க இப்போ நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து பேட்டன் வாங்க முடியும்? இது நம்மளுடைய நாலெட்ஜ், நம்மளோட ட்ரெடிஷ்னல் நாலெட்ஜ். இதில் வந்து ஆல்ரெடி நமக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்குது. எதில் இருக்குது அப்படின்னா, அந்த ஒரு சப்போர்ட் டாக்குமெண்ட், அதாவது ஏன்சியன்ட் சான்ஸ்கிரிட் டெக்ஸ்ட் புக்கில் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீலேயே. அந்த ஆர்டிக்கிள் இருக்குது ஜேர்னல்ஸ் ஆஃப் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனில். டர்மரிக்கோடைய வூண்ட் ஹீலிங் ப்ராப்பர்ட்டியை பற்றி நல்ல ஆர்டிகிள்ஸ்லாம் இருக்குது. ஸோ அப்போ வந்து நாவல் ஒர்க் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம சிஎஸ்ஐஆர் தரப்புல இருந்து. ஸோ யூஎஸ்பிடிஓ சொல்கிறாங்க இல்லையா, அதாவது United States Patent and Trademark Office, அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அந்த பேட்டனோட வேலிடிட்டியை பற்றி. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி செவனில் வந்து அந்த அப்பீல் நம்ம பண்ணோம் இல்லையா, அதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பேட்டண்ட்டை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. Objection and cancelled the patent due to lack of novelty. அந்த பேட்டண்ட்டுக்கு வந்து நாவல்ட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து Case Study Of Turmeric. Okay dear friends, நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணுறது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். Okay, thank you very much. Best wishes for all success in our life. இது Herbal Drug Technology B Pharmacy six semester degree கோர்ஸில் ஃபோர்த் யூனிட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.